இந்த வாராகியின் ஆட்டம் களை கட்ட போக போகிறது. நான் உனக்காக உன் வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை நினைத்து ஒரு பெண்ணானவள் இங்கு பெருமிதம் கொள்ளப் போகிறாள். என் பிள்ளையே, அவள் யாரென்று தானே நீ யோசிக்கின்றாய். உன் தாயாகவே வந்து, உன் உறவாகவே வந்து, உன் துணையாகவே வந்து, உன் தோழியாகவே வந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு அவளும் முக்கிய பங்கு வகிக்கின்றாள். எப்படி தெரியுமா? அவள் என்னிடத்திலே வந்து உனக்கு வேண்டிய பிரார்த்தனைகளை எப்படியாவது நிறைவேற்றி கொடுங்கள் அம்மா என்று என்னிடம் சொல்லிவிட்டாள். அதன் பிறகு நான் எப்படி தங்கமே சற்றும் யோசித்து கொண்டு இருப்பேன். நீயோ உனக்காக யாருமில்லை யாருமில்லை என்று கண் கலங்கி கொண்டிருக்கும் தருணத்திலே உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். எத்தனையோ செயல்களில் என் பிள்ளைகளின் தனிமையின் போராட்டம் அங்கு வெற்றி பெற்றிருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி உனக்கு ஆறுதல் சொல்ல ஒரு கரம் வந்தால், உனக்கு துணையாக ஒரு கரம் வந்தால் உனக்கான வாழ்க்கை நன்மையானதாக இருக்கும் என்று என் பிள்ளைகள் என்னை விட்ட பிறகும் நான் உன்னை அப்படியே தன்னந்தனிமையில் விட்டு விடுவேனா என இன்று என் நிலைமைக்கு யார் காரணம் என்று தெரிந்து உன் மனமோ அங்கு கண்கலங்கிக் கொண்டு இருக்கின்றது. ஐயோ, என் நிலைமைக்கு இவரே காரணமாகிவிட்டாரே என்று நீ நினைக்க வேண்டாம். நான் அதனால் தான் சொல்கிறேன், உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் யாரிடமும் நீ சொல்லிக் கொண்டு இருக்காதே என்று. அவர் எப்படிப்பட்டவர், இவர் எப்படிப்பட்டவர் என்று நீயாகவும் ஒரு கணக்கு போட வேண்டாம் என்று. உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தில் நான் உன் கூட இருந்து கொண்டு இருக்கும்போது யார் என்ன நினைத்து என்னாகப் போகிறது, அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. உனக்கு துணையாகத்தான் நான் ஒரு பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேனே. உனக்கான பொறுப்பை உன்னிடத்தில் ஒப்படைத்து தான் அவளை உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ உனக்கு வழிகாட்டியாக யாரும் இல்லை. நான் செய்கின்ற விஷயம் நல்லதோ சரியோ தவறோ என்று சொல்வதற்கு கூட யாரும் இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அவரே உன்னை தேடி வந்து நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்று சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனை பற்றி அங்கு மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? இப்பொழுது உன்னோடு அவர்கள் உனக்கான வெற்றியை தருவதற்காகவே வந்து கொண்டு இருக்கின்றாள். என் பிள்ளையே, உனக்காக எழுதப்பட்டது உன்னை விட்டு எங்கும் போகாது என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னிடத்தில் உன் வெற்றியை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே.
என் தங்க பிள்ளையே, கேள்விகள் என்று ஒன்று இருந்த போதிலும் பதில் ஒன்றும் இருக்கத்தானே செய்யும். கஷ்டங்கள் வருகிறது என்றாலே அங்கு தமக்கான மிகப்பெரிய இன்பமும் காத்திருக்கின்றது என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. என் பிள்ளையே, எந்த நொடியிலும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்து விட்டேன். இதை கேட்கும் நொடியிலே உனக்கு சந்தோஷ மாற்றத்தை கொண்டு வருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் கொள். தேவையான முடிவுகளை தேவையான நேரத்தில் எடுப்பதற்குத்தானே நீ தயங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த முடிவுகளை எடுப்பதற்கு அந்த பெண்ணே உனக்கு உதவி செய்ய வரும்போது நீ ஏன் உன் மனதில் நிம்மதியற்று அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்? இதுவரை என்னிடம் என்னென்ன வேண்டுதல்களை வைத்திருக்கின்றாய்? அப்போதெல்லாம் இந்த தாய் நான் உனக்கு நிறைவேற்றி தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். இப்பொழுது இந்த சின்ன சின்ன சறுக்கல்களை பார்த்து ஏன் பிள்ளையே இப்படி மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கான வேண்டுதலையும் உன்னிடமுள்ள விஷயத்திலும் நான் ஒரு தெளிவை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். உனக்கு தருவேன் என்று சொன்னதை நான் தரப்போவதிலிருந்து விலகுவதே கிடையாது. இதோ இந்த வாராகி வாக்கு மீற மாட்டேன். உன் எதிரிகள் உன்னை கண்டு அங்கு எப்படியாவது தரம் தாழ்த்தி விடலாம், எப்படியாவது புதைக்குழியில் தள்ளிவிட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதையும் தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்கு இந்த தாய் நான் வந்து இருக்கும்போது நீ எதை பற்றி தங்க பிள்ளையை மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? நீயோ உனக்கு ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்று மனம் தளர்ந்து கொண்டிருக்கும் வேளையிலே உன் வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு அந்த பெண்ணை நான் அனுப்பி வைக்க மாட்டேனாம். உனக்கு உன்னிடம் இல்லவே இல்லை என்று சொல்கின்ற விஷயத்தை உனக்கு வழித்துணையாக வந்த அந்த பெண்ணான் அவளை வழிகாட்ட வந்திருக்கும் போது அவள் உன் வளர்ச்சியை கண்டு பெருமிதம்தான் அடையப் போகிறாள். உன் வெற்றியை உன் கூடவே இருந்து அங்கு ரசிக்கப் போகிறாள். என் தங்கமே, இத்துணை காலமாக வெளியே சொல்ல முடியாத வேதனைகளிலும் வெளியே சொல்ல முடியாத விஷயத்திலும் நீ கண் கலங்கி கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. உனக்கான ஆறுதலான விஷயத்தில் யாருமே இல்லை என்றுதான் எதிர்மறை எண்ணத்தை வளர்த்து கொண்டே இருக்கின்றாய். முடியாது என்ற விஷயத்தில் முடியாது என்றே நீ நினைத்து விட்டாயா? முடியாது என்றாலும் கூட முடியும் என்று சொல்கின்ற ஒரு வார்த்தையில் நம் வாழ்க்கையே மாறப்போகும் தருணம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படித்தான் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் சக்தியை இந்த வாராகி நான் உனக்கு அந்த பெண்ணின் மூலம் தர வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே. இப்பொழுது என்ன செய்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு நீயே தடையாக இருந்து விடாதே. என் தங்க தங்கமே, மேலே போக போக பலரும் பலவிதமாகத்தான் பேசிக்கொள்வார்கள். அதையெல்லாம் நீ காதில் வாங்கி கொண்டால், மனதில் நினைத்து கொண்டால் உன் முன்னேற்றத்தை அடைய முடியாது. எல்லாவற்றையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நீ எப்படி உன் எண்ணங்களை வைத்து கொள்கிறாய் என்பதில் பொறுத்துதான் உன் வெற்றி அடங்கியிருக்கின்றது. நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தாலும் சரி, அதை கடந்து வரும்போது பல இக்கட்டான சூழ்நிலையிலும் பல கடினமான பாதையிலும் கடந்து வந்து தான் உன் வெற்றியை பெற முடிகிறதோ என்று சங்கடப்படாதே. இங்கு அவ்வளவு எளிதாக யாராலும் வெற்றியை அடைய முடியாது. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்திலும் உனக்கான வெற்றியை நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன் என்று தெரிகிறதா? என் பிள்ளையே, அந்த வெற்றியை நிரந்தரமாக்குவதில் தான் மிக பெரும் வெற்றி இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் வெற்றி கிடைத்தவுடனே கர்வம் கொள்ள வேண்டாம், அதை தலையில் ஏற்றி கொள்ள வேண்டாம். என்ன ஆனாலும் சரி, ஏது ஆனாலும் சரி, எனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு என் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் கவலைப்பட போவதில்லை என்று நீ இருந்து கொள். எனக்கு பக்க பலமாக என் தாய் அனுப்பிய உறவுகள் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக மனமருந்த வேண்டும் என்பதில் நினைவில் கொள். உன் தவறுகள் இங்கு எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டு உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து சென்று கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? நீயோ சில சமயத்தில் உன் தவறை மட்டும் தூக்கி பிடித்து கொண்டு ஐயோ நான் தவறு செய்து விட்டேன், குற்றம் செய்து விட்டேன் என்றெல்லாம் யோசிக்காதே. என் பிள்ளையே, எல்லாம் ஒரு கட்டத்தில் அங்கு நம்மை விட்டு போகத்தான் போகிறது. எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது நீ செய்த தவறை நினைத்து ஏன் வருந்துகிறாய்? காலம் அதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. சில யோசனைகளை மனதில் நிறுத்தி கொண்டு அடுத்தது என்ன செய்வது என்று அடுத்தடுத்த தேடலுக்கு விடை கொடுக்க போகிறாய். தோல்விகளை உனக்கு வந்து தோள் கொடுத்தாலும் அதை சந்திக்க நீ கற்றுக்கொள். எதை கண்டும் கலங்காதே. ஐயோ நமக்கு மட்டும் இப்படி நடக்கிறதே என்று யோசிக்காதே. எல்லாவற்றையும் நான் இங்கு எனக்கா வெற்றியை பெறுவதில் என் தாய் எனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாள் என்பதில் நீ தெளிவாகவே இரு. நான் கரையிலிருந்து உன்னை கண்காணித்து மட்டும் கொண்டே இருக்கின்றேன் என்று நீ நினைக்காதே. நீ சங்கடப்படும் போது என் கை தூக்கி உன்னை கரம் பற்றுவதற்கும் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து விடாதே. உனக்கு சரியான நேரத்தில் உன் வெற்றியை உணர வைப்பதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நம்பிக்கையோடு போராடு, மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். கஷ்டங்களும் காயங்களும் நிரந்தரமாகி விடுமோ என்றுதானே நீ எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். எதுவுமே நிரந்தரமில்லாத போது உன் வாழ்க்கையின் கஷ்டம் மட்டும் நிரந்தரமாகி விடுமா என, உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் மட்டும் நிரந்தரமாகி விடுவார்களா என, என் பிள்ளையே, உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் போது உன் மனம் எதை நினைத்தும் நீ புண்பட்டு கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையின் பயணத்தை நான் இங்கு தொடர வைப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வெற்றியை நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். அந்த பெண்ணை உனக்கு உதவி செய்யத்தான் போகிறாள். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.